வந்தாங்கன்னா அங்க தெரியும்.
ஆ
அவங்க தெரியும் மட்டும் நான் அவங்களுக்கு தெரியும்.
ம்
அவங்க எத்தனை பேர் வராங்கன்னு நல்லா தெரியும்.
ஆ யாரா வந்துடுறாங்களா?
ம் இல்ல வருவாங்க, வந்தா சொல்றேன். இங்க இங்க வா, இப்படி உட்காரு, ஒண்ணு இல்ல வா, இங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க இருக்காங்களா, இது எவ்வளவு பேர் வராங்கன்னு தெரியும்.
ம் ம் ஆ ஆ ஓ,
ஹாய் சொன்னா ஒவ்வொருத்தரா அப்படியே வருவாங்க.
ஜீரோ நிக்குது, ஜீரோ ஜீரோ நிக்குது.
ம் ஜீரோல இருக்குது. ம் ம் ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, அப்படி லைனா வருவாங்க.
என்ன பேசுறதுக்கு?
ம் வருவாங்க பாரு.
நீ அவங்க கூட பேசணும்.
நான் பேசுறது அவங்களுக்கு கேட்கும்.
ஆ
ஆனா அவங்க வந்து மெசேஜ் தான் பண்ணுவாங்க. கீழே மெசேஜ் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க.
ஓ, செல்லுல செல்லுல. ஆ கரெக்ட். ஆமாம், அதான் இரு பார்க்கலாம் யாருன்னா.
இன்னும் யாரும் வரல. ஹாய், யாராவது இருக்கீங்களா? பைத்தியக்காரன் நானே தனியா பேசிக்கணும். கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் பண்ணணும், ஏதாவது பண்ணாதான்.
வேங்களா?
யார் அங்கிள் வந்துட்டாராடா? ஏதோ வண்டி சவுண்ட் கேட்டுச்சுடா.
இல்லை, யாரும் சவுண்ட் கேட்கல.
இந்த நெட்டு வேற இல்லை சரியா,
ம் நெட்டு யூஸ் பண்ணணும் போடணும்.
கொஞ்ச நேரம் எடுத்துக்கும்.
ஆ உள்ள முக்கியமாக டவர் கிடைக்கணும்.
ஹாய்.
உனக்கு டவர் கிடைக்கணும் ஃபஸ்ட்டு.
ம் ம்
உள்ள கதவு சாத்தினா கூட கிடைக்கிற மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ண முடியும்.
ம் யாராவது இருக்கீங்களா? ஹாய்.
ஓடிட்டு தான் இருக்குது ட்ரெயின்.
ஒரு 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 ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இருக்கீங்களா? எல்லாம் ரொம்ப பிஸியா இருப்பாங்க.
ம் ம்
வீட்டுக்கு போற நேரம் சீரியல் பார்ப்பாங்க, படம் பார்ப்பாங்க.
அப்போ எப்போ தான் பண்ணுறது?
ஒரு எட்டு மணிக்கு மேலே ஃப்ரீயா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை
யாருமே வரலையே.
ஹாய் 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 ஹாய், யாராவது இருக்கீங்களா? ஒருத்தராவது?
ஐயோ, சந்திரி அக்கா ஒண்டியா.
பேய் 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 வந்துட்டாங்க, வந்துட்டாங்க.
சரி, நம்ம வந்தாங்க.
ஒரு ஒருத்தர் இருந்திருக்காங்க. ஹாய், யாரு? யாராவது வந்திருக்கீங்களா? ஹாய், யாராவது இருக்கீங்களா?
யாருமே வரல.
ஒருத்தர் வந்தாங்கடா, வந்துட்டு போயிட்டாங்க போயிட்டாங்க.
வந்தாங்க போயிட்டாங்க.
வந்துட்டாங்க பாருக்கா.
இல்லப்பா வரல.
இல்லடா ரெண்டு ஜீரோல நிக்குதுடா.
ம் யாராவது இருக்கீங்களா?
எட்டு மணி மேல போடுறே வருவாங்க யாருன்னா ஃப்ரீயா.
ம் ஃப்ரீயா வருவாங்க.
ஆ
ஃப்ரீயா ஃப்ரீயா வருவாங்க.
அப்பதான் அவங்க ஃப்ரீயா இருப்பாங்க பேசணும்.
ம் நீங்க போங்கண்ணா.
ம் சரி, நான் போய் சாப்பாடு செய்யறேன்.
ம் பாய்.
ஆ ஆ வேலையை பாரு, வேலையை பார்த்துக்கினே செய்.
ம் பாய்.
பார்த்தா ம் பை பை.
யாராவது இருக்கீங்களா? ஹாய் ஹாய், யாராவது இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், யாராவது இருக்கீங்களா? எல்லாம் ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல தெரியுது. Hi, good evening. Hi Nandakumar, முதலில் லைக் தான். Hi, thank you. Hi friends, இன்னைக்கு என்ன சாப்பாடு? இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்சேன்? ம் சாம்பார் சாதம், பீட்ரூட் பொரியல். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? Hi Nandakumar, good evening. நீங்க எந்த ஊர் நந்தகுமார்? ஹாய் நந்தகுமார். ஹாய், யாராவது இருக்கீங்களா? Hi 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 friends, எல்லாரும் ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல தெரியுதே.
ஹாய். முதல்ல like. Hi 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 friends, யாராவது இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது வாங்கப்பா. நான் இன்னும் சாப்பிடல, என்ன சாப்பாடுன்னு தெரியல, இப்பதான் செஞ்சிட்டு இருக்காங்க. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நந்தகுமார், எந்த ஊர் நந்தகுமார் நீங்க? Okay friends. Priya Sivakumar அக்கா சொல்லுங்க பிரியா, சாப்பிட்டீங்களா? நந்தகுமார் நீங்க எந்த ஊரு? என்ன பண்றீங்க நந்தகுமார்? சாப்பாடு சாப்பிட்டேன். பிரியா சாப்பாடு சாப்பிட்டியா? நான் இன்னும் சமைக்கவே இல்லை பிரியா. ஐயோ ஒழுங்காவே மடிக்கல. பிரியா சிவகுமார் சாப்பாடு சாப்பிட்டேன். ஓ, எந்த பிரியா? நிறைய பிரியா இருக்காங்க, நீங்க எந்த பிரியான்னு தெரியலையே. வாங்க சாப்பிடலாம். எந்த ஊர் பிரியா நீங்க? சாப்பிடலாம், வரேன், கண்டிப்பா ஒரு நாள் வரேன். பிரியா கோபாலகிருஷ்ணன், ஹாய் கோபாலகிருஷ்ணன், வந்துட்டீங்களா? டெய்லி துணி மடிக்கிறதா வேலை, ஒரு வார துணி மடிக்கவே இல்லை.
Your office தான். ஏ பிரியா, நீயா? ம், அதான் எந்த பிரியானே தெரியல. ஆபீஸ்ல இருக்கிறது பத்தல இங்கே வந்துட்டியா பிரியா? நான் ஓசூர், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். பசங்களா பிரியா? எல்லாம் டியூஷனுக்கு போயிட்டாங்க. வருவாங்க, எட்டரை மணிக்கு வருவாங்க. இப்பதான் நான் தான் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். அங்கிள் கூப்பிட்டு வருவாரு. என்ன பிரியா இவ்வளவு சீக்கிரம் சாப்பிட்டியா? வந்துட்டேன் வந்துட்டேன். ம், உங்களை தான் உங்களை தொல்லை பண்ண வந்துட்டியா பிரியா? ஓகே ஓகே, வா வா. பொய் பொய் பொய். சாம்பார் சாதம் பீட்ரூட் பொரியல். என்ன சாம்பார் சாதம் பீட்ரூட் பொரியல்? ஆமா, சாம்பார் சாதம் பீட்ரூட் பொரியல் தான். என்ன பொய் பொய் பொய்? என்ன பொய்ன்னு தெரியலையே பிரியா. ம், சாப்பிட்டேன். நீ பிரியா, நீ கொடுத்து வச்ச பிரியா. உனக்கு என்ன உங்க அம்மா சமைச்சு வச்சிருக்காங்க, சாப்பிடுற. நாங்க அப்படியா? நாங்களே சமைச்சு சாப்பிடணும். நேற்று உங்க பசங்க நல்லா பேசுனாங்க. அப்படியா? Thank you. ஆமா பிரியா, ஆமா ஆமா. நீ நான் பட்டையா? என்ன பிரியா, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது தமிழ். நான் தான் குக் பண்ணேன். ஓ, நீ தான் குக் பண்ணியா? Okay okay. என்னைக்கோ ஒரு நாள் குக் பண்ற. நான் அப்படியா டெய்லியும் குக் பண்ணணும். மேடம் பிரவீன்குமார். யாரப்பா அந்த பிரவீன்குமார்? பிரியா எஸ் ஹாய். நான் பேச்சுலர், ஸோ என்ஜாய் பண்றேன். எத்தனை நாளா பேச்சுலர் இருந்துருவ பிரியா? என்னைக்கா ஒரு நாள் கல்யாணம் பண்ணிட்டு போதானே போற? ம், பார்க்கலாம், பார்க்க தானே போறோம். பார்க்காமையா போயிருவேன். பிரியா பிரியா, உன்ன மாதிரி சொன்னவங்க எத்தனை பேர் பார்த்துருக்கேன்.
நான் பேச்சுலர், ஸோ என்ஜாய் பண்ணு பிரியா, பண்ணு. அதுக்கப்புறம் பண்ண முடியாது, இப்பவே என்ஜாய் பண்ணிக்கோ. அது என்னமோ கரெக்டு தான். சரி, நண்பர்கள் பேசுறாங்க, நான் போறேன். ஒய்னு கோபாலகிருஷ்ணன் பேசுங்க, நீங்களும் பேசலாம். கோபாலகிருஷ்ணன் என்ன பண்றீங்க? காஃபி குடிச்சீங்களா? சாப்பிட்டீங்களா? Hi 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 hi. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் காஃபி குடிச்சீங்களா? எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிரியா போயிட்டியா? இருக்கியா? ஹாய். ஹலோ பிரியா, பிரியா, ஓ பிரியா, எங்க போயிட்ட பிரியா? ஹாய், எல்லாம் கிளம்பிட்டீங்களா? ஒருத்தர் கூட காணோம். பிரவீன் குமார், எங்க மேடம் சொன்னீங்க, அப்புறம் யாரு நீங்க, எந்த ஊரு, எதுவுமே சொல்ல காணோம். யார் நீங்க? ஏதாவது மெசேஜ் பண்ணாதானே எனக்கு தெரியும். நந்தகுமார், எங்க ஒருத்தரும் காணோம். ஹாய், எல்லாம் ஹாய்.
ஒருத்தர் கூட காணோம். எல்லாம் வீட்டுக்கு போயிட்டீங்களா? ஹலோ, எல்லாம் ரொம்ப பிஸியோ? பிரியா சொல்லு, பிரியா சொல்லு. இருக்க, நானும் இங்கதான் இருக்கேன். நீ தான் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிற. நான் பார்த்துட்டு உன்னை பார்த்துட்டே தான் இருக்கேன். பார்த்துட்டு இருக்கேன் சரி, ரிப்ளை பண்ணாதானே எனக்கு தெரியும். நான் பைத்தியக்காரியாட்டு பேசிட்டே இருக்கிறேன். நந்தகுமார் மெசேஜ் பார்த்துட்டு தான் இருக்கேன். பிரியா நந்தகுமார் மெசேஜ் பார்த்துட்டு தான் இருக்கேன். ம் அடியே கண்ணாடி போட்டு மெசேஜ் தான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒர்க் எல்லாம் ஓவரா முடிஞ்சுது. அப்படியே பண்ணிட்டே இருக்கேன் வேலை. துணி மடிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு. நான் பார்த்துட்டு உன்னை பார்த்துட்டே தான் இருக்கேன். நந்தகுமார். யார் இந்த நந்தகுமார்? நந்தகுமார் எந்த ஊர் நீங்க? என் கூட ஒர்க் பண்ணீங்களா அந்த நந்தகுமாரா? ஹலோ, எல்லாம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்களா? இல்லை கம்பெனில தான் இருக்கீங்களா? இல்லை பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஹாய், யாராவது இருக்கீங்களா? என்னக்கா இங்க உங்க மேம் லைவுக்கு வராங்களா? லிங்க் சென்ட் பண்ணவா? ஏன் எதுக்குடி சும்மாவே இருக்க மாட்டியா? ம் என்னக்கா லிங்க் சென்ட் பண்ணவா? பிரியா, நான் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். பண்ணிக்கோ, வேணா சென்ட் பண்ணிக்கோ. அதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் கிடையாது. ஒசூரா கிளைமேட்டா சொல்லவா வேணும்? ஒசூர் தானே நீங்களும் நந்தகுமார்? என்ன பிரியா பிளாக்மெயில் பண்றியா? கம்பெனி ஹவர்ஸோட தான் அவங்க வேலை முடிஞ்சுதுன்னா இது என்னோட ஹவர்ஸ். நான் எப்படின்னா என்ன வேணா பண்ணுவேன். ஓகேவா? கண்டுபிடி பார்க்கலாமா? எந்த ஊர் தெரியல நந்தகுமார். பிரியா அக்கா ஏதாவது பேசுக்கா. நீ பேசு பிரியா. ஹ கண்டிப்பா பார்க்கலாம் அக்கா. அது உடு பிரியா, இங்கேயாவது வந்து நிம்மதியா இருக்கு. இங்கேயும் வந்து அவங்க ஞாபகம் அவங்கள அவங்கள எதுக்கு ஞாபகப்படுத்துற? முனுசாமி ஹாய். சேட் ஹாயா? ஹாய் எல்லாருக்கும் ஒரு ஹாய், பெரிய ஹாய். எல்லாம் என்ன பண்றீங்க? எந்த ஊரு?
நான் யாரு? எந்த முனுசாமி யாருன்னு எனக்கு தெரியலையே, நீங்க தான் சொல்லணும். ஓகேக்கா ஓகேக்கா, tata bye bye. Priya bye. Okay bye. என்ன பாட்டெல்லாம் பாடுறீங்க நந்தகுமார்? முனுசாமி நான் தான். எந்த முனுசாமி தெரியலையே. நிறைய முனுசாமி இருக்கீங்க, எந்த முனுசாமின்னு தெரியலையே. உங்க வீட்டுக்கு பக்கத்துல நான் இருக்கேன். எங்க வீட்டு பக்கத்துலயா? தெரியலையே யாரு. நந்தகுமார் எங்க வீட்டு பக்கத்துல இருக்கீங்களா? தெரியலையே யாருன்ட்டு. எங்க வீட்டு பக்கத்துல நிறைய பேர் இருக்காங்க, எந்த நந்தகுமார்னு தெரியலையே. நான் மனிதன், மத்தவங்கள என்ன மிருகமா? எல்லாரும் மனுஷங்க தான். நந்தகுமார் காமெடி பண்றீங்களா? நான் எல் முனுசாமி. டேய் எல் முனுசாமின்னா இன்ஷியல் வச்சு கண்டுபிடிச்சிட முடியுமா? நான் மனிதனா? எங்க வீட்டு பக்கத்துல யாருப்பா நந்தகுமார்? எனக்கு தெரியல, உண்மையே யாருன்னு தெரியல. வேற ஏதாவது அடையாளம், எங்க இருக்கீங்க, யாரோட பிள்ளைங்கன்னு சொன்னாதான் தெரியும். எல் முனுசாமின்னு சொன்னா எனக்கு எப்படி தெரியும் இனிஷியலோட? ஹாய். ஊரு பேரு, யார் ஊரு யார் பேரு? முனுசாமி. யார் ஊரு யார் பேர் கேக்குறீங்க? என் பேர் கேக்குறீங்களா இல்லை என் ஊரு கேக்குறீங்களா? என் பேரு நந்தினி, நான் ஒசூர், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். நீங்க எந்த ஊரு? எந்த ஊர் நீங்க?
ஒருத்தர் கூட காணோமே. செகண்ட் லைக் ஹாய், நன்றி. Munusamy thank you. Ramesh biotech biotechnology second like கொடுத்ததுக்கு thank you. Gopi Ramalingam hi. நானும் வெட்டி தான். நாங்களாம் வேலைக்கு போயிட்டு வந்துட்டோம். நீங்கள் வெட்டியா இருக்கீங்களா? பேர் ம் என் பேரா? என் பேர் நந்தினி. முனுசாமி, என் பேர் நந்தினி. சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. அதுதான் நந்தினி என் பேரு. ஐயோ, ஒழுங்காவே முடியல. என்ன பண்ற? ஜீன்ஸ் பேண்ட்டை ரெடியா மடிச்சிட்டு இருக்கேன். பேண்ட்டை மடிச்சு வைக்கிறேன், அவ்வளோதான் முடிஞ்சுது. நான் ரிஷப ராசி. எப்பா உன் ராசியில வச்சு நான் என்னப்பா பண்ணட்டும்? சேட் ஹாயா? நானா ஜோசியக்காரனா? நூறு ராசியை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? லைக் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Thank you thank you. Gopi Ramalingam like பண்ணிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Thank you thank you. Nandakumar, உங்கள் ஒன் சைடா லவ் பண்றியா? அப்படியா? பண்ணிக்க பண்ணிக்கோ. தொட்டு மாமாவா? ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஊரா? Krishnagiri, Hosur. Krishnagiri district, Hosur. Munusamy L, உங்க ஊர்? லைக் பண்ணி தான். ஹேர் ஸ்டைல் சூப்பராக இருக்கா? Thank you.
How are you? Hi, how are you? நான் நான் ஊர் பசும்பொன்னா? உங்க ஊர் பசும்பொன்னா? அப்படிதானே சொல்ல வரீங்க? நானே அரகொறை. ம் ம் ஓகே ஓகே. முனுசாமி, உங்க ஊர் பசும்பொன். ஆ, வரேப்பா. ஓகே, வரேங்க.